Election நெருங்க நெருங்க என்ன பரபரப்பு இருக்கோ இல்லையோ, ஆனால் ரெண்டு கட்சிக்கும் இடையேயான அந்த ஒரு அறிக்கை பரபரப்பு, அறிக்கை போர் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும்ன்று பார்க்க முடியுது மக்களே. அந்த அடிப்படையில இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை போர் இடையில பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன அறிக்கை விட்டிருந்தாரு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த ஒரு கேம்பெயின்ல அவர் தொகுதியில ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அந்த அறிவிப்பை பொறுத்த அளவுக்கு நீங்க எல்லாருமே இங்க உள்ள மக்கள் எல்லாருக்குமே என்னென்ன குறைகள் இருக்கின்றனவோ அந்த குறைகளை நீங்க வந்து ஒரு பெட்டி மாதிரி வைக்கிறோம், அந்த பெட்டிக்குள்ள நீங்க உங்க குறைகளை வந்து அறிவி அறி உங்களுடைய புகாரா கொடுங்க. நான் ஸ்டாலின் அவர்கள், நான் ஸ்டாலின் வந்து முதலமைச்சரா வந்ததுக்கு பிறகு நூறு நாளைக்குள்ள இந்த பெட்டியில உள்ள எல்லா புகாரையுமே நிவர்த்தி பண்ணி காட்டுவேன், கண்டிப்பா நான் செய்வேன்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. அந்த பெட்டியை எடுத்துட்டும் போயிட்டாங்க. அந்த பெட்டியில உள்ள அந்த ஒரு புகார்களை என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும், சாவி தொலைச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நக்கலா ஒரு அறிக்கை விட்டிருந்தார் மக்களே. இதற்கு பதில் சொல்லும் விதமாக தஞ்சாவூருக்கு சென்றிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன கொடுத்திருந்தார், என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்துகிட்டு கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பிரஸ் நோட்டையும் பார்க்க மாட்டேன், அறிவிப்பு எந்த அறிவிப்பும் நான் வந்து லிசன் பண்ண மாட்டேன், எந்த நியூஸை போய் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருந்துட்டு இருக்காரு போல இருக்கு. இவருக்கு எதுவுமே தெரியாம ஒரு அறி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த அறிக்கைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுதான், ஆனாலும் மக்களான உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அறி ஆரம்பிச்சிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொளத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு மக்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்றது அப்படிங்கறத எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் ஒரு பெட்டி ஒண்ணு வைக்க சொல்லி உங்க புகார் அங்க போடுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த புகார் அடிப்படையில அந்த பெட்டியை நான் திறந்து முதலமைச்சரானதுக்கு அப்புறம் நான் திறந்து பார்த்த பொழுது அந்த புகார்ல கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு புகார் வந்திருந்தது. அதற்காக நான் ஒரு தனி பிரிவு அமைச்சிருந்தேன். அந்த தனி பிரிவுல நூறு நாளைக்குள்ள அந்த மொத்த புகாரையுமே நிவர்த்தி பண்ணி காமிச்சிருக்கேன். நிவர்த்தி பண்ணி காமிச்சது மட்டும் இல்லாம கோட்டையிலேயே நூறு நாளுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய விழா நடத்தணும். அந்த விழாவுல இத்தனை புகார்கள்ல என்னென்ன நிவர்த்தி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தோம். அதை பிரஸ் ரிலீஸாகவும் கொடுத்திருந்தோம். அதன்படி பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு நாங்க பட்டா வழங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம் வழங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு ரோ ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுப்பு வீடுகளை வழங்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாம இங்க வந்திருந்த புகார்கள் மொத்தமா நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் சில்லற புகார்களை வந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது, அந்த தனிப்படை அந்த தனி குழு மூலியமாக அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஐநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டிருக்கோம் அப்படின்னு ஒரு செய்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு மக்களே. இதை வெளியிட்டதா அவர் சொல்றாரு. இது சொன்னது மட்டும் என்ன சொல்றாருன்னா, இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சிஎம் செல் அப்படிங்கிற அந்த ஒரு தனி அமைப்பை நாங்க வேகப்படுத்துறோம். வேகப்படுத்தி முப்பது நாளைக்குள்ள எல்லா புகார்களுக்கும் நிவர்த்தி பண்றதுக்கான வேலையை நாங்க ஆரம்பிச்சோம். அதை செஞ்சும் முடிச்சிட்டு இருக்கோம். இதை இதை தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா மக்களிடம் முதல்வர் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிவிப்பு அறிவிச்சு அந்த திட்டத்தின் மூலியமாக அங்கங்க இருக்கக்கூடிய சிறப்பு முகாம்கள் அமைச்சோம். அந்த சிறப்பு முகாம் மூலியமா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருநூறுக்கு மேல இருநூறு இருநூறு பணியாளருக்கு மேல வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க சிறப்பு முகாம் மூலியமா. அந்த சிறப்பு திட்டம் அப்படிங்கிறது இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதற்கு பெயர் முதலமைச்சர் உதவி மையம் வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன கேட்கிறாருன்னா, இது எல்லாத்தையுமே நாங்க பிரஸ் நோட்டா வெளியிட்டோம். அது வந்து அரசு பிரஸ் நோட்டா வெளியிட்டு இருந்தோம். இது எதுவுமே எதிர்க்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பார்க்காமலேயே அவர் இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்காரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஜூன் பதிமூணாம் தேதி தினமலர்ல வெளியான ஒரு செய்தியை பத்தி சுட்டி காட்டுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, யாழ் மொழி அப்படிங்கிற நைன்த்து படிக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு குழந்தை, ஆஹ் அனிருத்தன் அப்படிங்கிற சிக்ஸ்த்து படிக்கக்கூடிய ஒரு பையன், ஆஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வர சமயத்துல வர வழியில தெருவுல அந்த யாழ்மொழியை அனிருத்தரும் அந்த பொண்ணுக்கு கை காட்டுறாங்க அந்த கார் நோக்கி. அப்ப கார் நிப்பாட்டப்படுகின்றது. நிப்பாட்டக்கூடிய டைம் இரவு எட்டு மணி. நிப்பாட்டின உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை வாங்கிட்டு நான் பாத்துக்கிறேம்மான்னு நீ படிங்கம்மான்னு சொல்லிட்டு கண்ணை தட்டி விட்டு கிளம்பிட்டாரு. எட்டரை மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருகிறது சிஓ ஆஃபீஸ்க்கு சேலம். வந்தப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடம் சுட்டி காமிச்சு அந்த பள்ளிக்கூடத்துக்கு சுற்றுச்சுவரும் கழிப்பறையும் கேட்டு குழந்தைங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க வந்து மனு கொடுத்துருக்காங்க. இது என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத உடனே கேட்டிருக்காரு அப்படின்னும், எட்டரை மணிக்கு இந்த கால் முதலமைச்சர் பிரிவுல இருந்து கால் வந்த உடனே அங்க பரபரப்பு அதிகமாகி நைட்டு பதினோரு மணிக்கு தூங்கிக்கிட்டு இருந்த ஹெச் ஹெட் மாஸ்டர் எழுப்பி விட்டு அங்க ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னும், ரிப்போர்ட் கேட்ட உடனே P W department, C E O department, R D O டிபார்ட்மெண்ட்லாம் சேர்ந்து இந்த ஸ்கூல்ல சுற்றுச்சுவர் இருக்கா இல்லையா, கழிவறை இருக்கா இல்லையா, அதை கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிற அறிக்கையை வந்து ரெடி பண்ணிருக்காங்க. திரும்பியும் காலையில பதினோரு மணிக்கு அந்த அறிக்கையின் வாயிலாக இந்த இடத்துல இந்த ரெண்டையுமே கட்டி முடிக்க எவ்வளவு எஸ்டிமேஷன் ஆகும் அப்படிங்கிறத ஃபைனலைஸ் பண்றாங்க. அடுத்த நாளே இந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்படுவதற்கான வேலை ஆரம்பிக்கப்படுகிறது, ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு முதலமைச்சர் கிட்ட கொடுக்கக்கூடிய டைரக்ட் புகாருக்கு அரை மணி நேரத்துல ரெமடி கிடைக்குது அப்படிங்கிறத சுட்டி காமிச்சு தினமலர் ஒரு நியூஸ் வெளியிட்டு இருக்காங்க.
தினமலர் அப்படிங்கிறது ஒரு பிஜேபிக்கான ப்ரோ நியூஸ் பேப்பர் தான், அவங்களே வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி இன்னைக்கு மேடையில பேசியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களே. இப்ப இந்த அறிவிப்பு வெளியானதுமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாத்தீங்கன்னா அதை எதிர்த்து என்ன சொல்றாரு அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா, திரு EPS அவர்கள் ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு மக்களே. இந்த ட்வீட் நான் படிச்சு பா காட்டுற மக்களுக்கு இந்த ட்வீட்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம ஏத்துக்க முடியாம இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நடுநிலையாளரா ஒரு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை எதிர்த்து நாம என்ன மாதிரியான எதிர் அறிக்கை நம்ம எதிர்பார்ப்போம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். ட்வீட்டை ஃபர்ஸ்ட் படிச்சு காமிச்சிற மக்களுக்கு. திமுக ஆட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டும் எனது அறிக்கைகள் திரு ஸ்டாலினை மிகவும் உறுத்துகிறது போல அரை வேக்காட்டுத்தனமாக இருக்கிறதாம் அவருக்கு. ஏன்னா இந்த அரை வேக்காட்டுத்தனம் அப்படிங்கிற வார்த்தையை ஸ்டாலின் பயன்படுத்தியிருப்பாரு அகேன்ஸ்ட் EPS. இப்ப இவர் திரும்பி அதை பயன்படுத்துறாரு அகேன்ஸ்டா. அடுத்தது, ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாமல் மக்கள் கடும் கோபத்தில் இருப்பது தெரிந்ததும் ஆஹ் நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன் என்று வாய்க்கு வந்த ரீல்களை அளந்து விடுகிறீர்களே, இதுதான் அரைவேக்காட்டுத்தனம் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு விஷயம் மக்களே, இப்போ இதுல வந்து நம்ம ஒரு ஜெனரலைஸ்டா பார்க்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான ஆஹ் கோரிக்கைகளை எந்தெந்த மாதிரியான உறுதி வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருந்திருக்காரு ஸ்டாலின் அப்படிங்கிறத நம்ம சுட்டி காமிச்சு எதிர்பார்ப்போம். ஆனா எதுவுமே சுட்டி காட்டாம ஒரு பொதுப்படையா பொதுத்தன்மையா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு EPS அவர்கள் பார்க்க முடிகின்றது. தஞ்சைக்கு வந்த உங்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய விவசாயிகளை குண்டுக்கட்டாக உங்கள் காவல்துறை கைது செய்துள்ளதே, இது என்ன மாடல், பாசிச மாடல் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜெனரலா பாத்தீங்கன்னா மக்களே, ஆஹ் எந்த ஆளுங்கட்சியில யாரா இருந்தாலும் சரிதான், இப்போ மோடி இங்க வந்தப்போ இங்க கருப்பு பலூன் பறக்க விட்டாங்க, அதே மாதிரி ஸ்டாலின் இங்க போறப்போ கருப்பு கொடி காட்டுறாங்க. ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய ஆளும் அரசு அவங்க தலைவர் வந்து எந்த ஊருக்கு போனாலும் அந்த எல்லா ஊர்லயுமே அவருக்கு ஃபேவரபுளா அங்க கூடிய சுச்சுவேஷன் நம்ம எதிர்பார்க்க முடியாதுதான். எதிராக சில பேர் கருப்பு கொடி காட்டுவாங்க. இந்த கருப்பு கொடி காட்டுறவங்களை ஆஹ் மடக்கி காவல்துறை கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னால் அது கண்டிக்கத்தக்க விஷயம்தான். ஏனால் ஒரு ஜனநாயக நாட்டுல ஒருத்தர் ப்ரோவா இருந்தா ஒருத்தர் அகெயின்ஸ்டா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஜனநாயகமே. திமுக மாதிரியான ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள், முக்கியமா கலைஞர் மாதிரி ஆட்கள் பாத்தீங்கன்னா எதிர்ப்பை மட்டுமே பார்த்து வளர்ந்தவன் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல எதிர்ப்புகளையும் சந்திக்க தெரிந்தவன் தான் ஒரு நாள் தலைவனாக இருக்க முடியும். இப்ப மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து யாருமே இல்லை அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறவங்களுக்கு எதிரா அப்பெல்லாம் இல்லப்பா அகைன்ஸ்டாகவும் இருக்கிறாங்க ஆட்கள் அப்படிங்கிறதை எதிர்கொள்ள எதிர்கொள்வதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பக்குவம் வேண்டும். அப்படி அந்த நபர்களை ஆஹ் காவல்துறை அதிகாரிகள் வந்து மடக்கி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஒண்ணு, காருக்கு முன்னாடி எழுந்து உழ போறேன் உழ போறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாவலா காமிச்சு இருந்துட்டு அவங்க மடக்கி கொண்டு போனாங்களா, இல்ல வெறும் கருப்பு கொடிக்க மட்டும் காட்டுறதை மடக்கி கொண்டு போனாங்களா அப்படிங்கிற ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. எந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிற விவரம் இன்னும் வெளியே வராமல் இருக்கின்றது. அடுத்தது, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தந்த திருவாளர் டெல்டாவில் கால் வைக்கவே கூச்சப்பட்டிருக்க வேண்டும். நல்ல வேளை இவர் பச்சை துண்டு போட்டுக்கொண்டு விவசாயிகளை அசிங்கப்படுத்தவில்லை போட்டிருக்கார். ஆஹ் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மக்களே, மீத்தேன் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் கொண்டு வரப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் அது கிட்டத்தட்ட அமலுக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் ஜெயலலிதா அவர்கள் வந்து சிஎம்ஆ வந்த உடனே அதை மொத்தமா அவங்க க்ளோஸ் பண்ணி இதை மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் சொல்லிட்டு அந்த மீத்தேனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி மறுபடியும் வருகிறது. திமுக ஆட்சி மறுபடியும் வந்ததுக்கு பிறகு அந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் எதுவுமே வந்து அவங்க திருப்பியும் ரெனியூவலா பண்ணல. இப்படி பண்ணாம இருக்கிறதுனால இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கும் பதினொன்னுக்கும் வந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்காக இப்போ அவங்க கருப்பு கொடி காட்டினாங்க அப்படின்னு இபிஎஸ் சொல்ல நினைத்தால் அது கண்டிப்பா அபத்தமா தான் இருக்க முடியும். ஏன்னா மீத்தேனை கொண்டு வந்தது திமுக, மாற்றமே கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதை மறு ஆய்வறிக்கை உட்படுத்த வேணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் அன்றைய முதலமைச்சராக இருந்தவங்க அதை வந்து ஸ்டாப் பண்றாங்க. அதுக்கு பிறகு திமுக மறுபடியும் அதை கொண்டு வரணும்னு நினைச்ச நினைச்சு மறுபடியும் கொண்டு வரலாம் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இதை மையமா வச்சு சுட்டி காட்டுறது இபிஎஸ் சுட்டி காட்டுறாரு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து எதிர்ப்பு அரசுல மட்டும்தான் இங்க பேச பார்க்க முடிகின்றது. அடுத்தது, நாட்டில் மும்மாறி பொழிகிறது, எல்லோரும் என்னை பாராட்டுகிறார்கள் என்று மாய உலகில் வாழும் உங்களை மீட்க வழியே இல்லை. இப்ப இப்ப வரைக்குமே இப்ப நான் படிச்ச இவ்வளவு நேரத்துல பாத்தீங்கன்னா மக்களே, இவர் சொன்ன ஒரு கான்டென்ட் என்னன்னா, கொளத்தூர் தொகுதியில நான் மக்கள்கிட்ட கோரிக்கையை நிறைவேற்றுவேன், அதுவும் நூறு நாளா நிறைவேற்றி காட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த நூறு நாள் நிறைவேற்றி காட்டினாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவுமே இபிஎஸ் தராம இருக்காரு. ஒரு நடுநிலையாளரா நாம் எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா, ஸ்டாட்டிஸ்டிக்கலி அந்த நூறு நாள்ல ஏதாவது நிறைவேற்றினாரா இல்லையா, இல்ல எவ்வளவு நிறைவேற்றினாரு, இல்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வந்து பட்டா கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு, அந்த பட்டா கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படலையா, அந்த கவுண்ட் சரியா தப்பா, இந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் அந்த ஸ்டாட்ஸ் இதுவரைக்கும் எதிர்கட்சி தலைவர் கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது எதை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் சொன்ன அந்த புகார் பெட்டிக்கு சாவி தொலைஞ்சு போச்சா, அது எதுவுமே வந்து நிறைவேற்றாம இருக்கிறாரே அப்படின்றதுக்கு இவர் ஒரு ஸ்டாட்ஸ் கொடுக்குறாரு. அப்போ இந்த ஸ்டாட்ஸ் தான் உண்மையா அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது மக்களே. அடுத்தது, நாள்தோறும் நடக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் செய்தித்தாள்களில் வருவது இல்லையா என்ன? மக்களே, ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். எந்த ஆட்சியாக இருந்தாலும் எல்லா ஆட்சியிலையுமே பேப்பரை திறந்தா கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு ஒரு ஆட்சி காலத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் கொலையும் கொள்ளையும் நடக்கவே இல்லை அப்படின்னு அப்படின்னு ஒரு ஆட்சி இருக்குது அப்படின்னால் அப்படி ஒரு ஆட்சி இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. காமராஜர் காலத்துல கூட எல்லா குற்றம் நடந்தான் இருக்கின்றன. இப்ப இந்த குற்றம் நடந்த உடனே இந்த குற்றத்திற்கு என்ன மாதிரியான ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, லா அண்ட் ஆர்டர்ல என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு ஆட்சி நல்லதா கெட்டதா இருக்குதான்றதை நாம் வந்து நிர்ணயிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான இந்த மாதிரியான யூஸ்வல் டாக்ஸ், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆயிடுச்சு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கின்றன, அதுல ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஊடகம் மற்றும் பத்திரிகை செய்திகளில் அடிப்படையில் தானே என்னுடைய கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இங்க ஏன் படுத்துட்டாரு EPS, அதான் தெரியல. அதாவது ஊடக செய்திகளின் அடிப்படையில வந்துதான் நான் கருத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு EPS சொல்றாரு. இப்ப வரைக்குமே அந்த கொளத்தூர்ல கொடுக்கப்பட்ட புகார் பெட்டியில நடந்த புகார்களை என்ன பண்ணாருன்றதை பத்தி ஒரு வார்த்தையுமே EPS அறிக்கையில குறிப்பிடாம இருந்திருக்காருன்னு என்ன அர்த்தம்னா, ஊடகத்துல ஏதோ ஒரு ஊடகத்துல அந்த புகார் பெட்டியில வந்து எந்த ஒரு புகாரையுமே அவர் எந்த ஆக்ஷன் எடுக்காம விட்டுட்டாரு அப்படின்னு ஏதோ புகார் வந்து ஏதோ ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி அடிப்படையா வச்சு EPS அறிக்கை விடுறாரு அப்படின்னால் அப்போ இதை நாம் ஒரு எதிர்கட்சி தலைவராக அவரிடம் எதிர்பார்ப்பது கிடையாது. பேசிக் பாயிண்ட் இருக்கு மக்களே. எதிர்கட்சி தலைவராக அவரிடம் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா, இத மாதிரி ஒரு புகார் பெட்டியை எடுத்துட்டு போனாரு, இதுல இந்த மாதிரியான இத்தனை பேருக்கு இத்தனை வழங்கிட்டதா அவரு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு இந்த நாள்ல. இந்த அறிக்கை உண்மையா பொய்யா, இது ஒரு ஆர்டிஐ போட்டு பாக்குறது இல்ல. எதிர்கட்சி எதிர்கட்சியான தலைவருக்கு கண்டிப்பா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஆட்கள் இருப்பார்கள். அந்த ஆட்களை வைத்து அதை அதை வந்து தேடி பார்ப்பது, இல்ல உண்மையா பொய்யான்னு அலசி பார்ப்பது, இல்ல வந்து ஃபுல்லா விசாரிச்சு பார்ப்பது. இந்த மாதிரி விசாரிச்சு ஒரு EPS அறிக்கை விட்டார் அப்படின்னால் இது ஒரு ஸ்ட்ராங்கான அறிக்கையா பார்க்க வேண்டும். செய்தித்தாள்களை பார்த்துத்தானே நான் இந்த இந்த ஒரு அறிக்கையை விடுகிறேன் அப்படின்றார்னால் எந்த செய்தித்தாள் அது? டிஎம்கே அகைன்ஸ்ட் செய்தித்தாளா, டிஎம்கே ப்ரோ செய்தித்தாளா, இப்படி நிறைய விஷயம் இருக்கின்றது. ஸோ டிஎம்கே அகைன்ஸ்டா செய்தித்தாளா இருந்ததுனால் அவன் கண்டமணிக்கு போட்டுட்டாங்க அப்படின்னால் அது தண்டனைக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம், அதனால் கேள்விக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம் தானே. அப்ப ஏன் அதை அவர் குறிப்பிடாமல் இருக்கிறார் அப்படின்னு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. எல்லா திட்டங்களிலும் கமிஷன் கணக்கு போட்டு பெட்டிகளில் அள்ளி கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கும் பெட்டி மோகத்தை என் பக்கம் திருப்ப வேண்டாம். அது ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, EPS எப்பவுமே பொட்டி மேலேயே வந்து நடப்பு போல இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காரு. இப்ப அந்த பெட்டி மோகத்தை இவர் இவர் பக்கம் திருப்ப வேண்டாம் சொல்றாரு. மக்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஆட்சி வந்தாலும், அது திமுகவோ அதிமுகவோ எந்த ஆட்சியாக இருந்தாலும், அரசியல் நம்ம தமிழக அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியல் நம்ம சொல்ல முடியும், ஊழல் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாது.
நிதர்சனமான உண்மை இதுதான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நீ ஊழல் பண்ற, நான் ஊழல் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க அப்படின்னால், இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் அவர் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் சிஎம்ஆ இருந்திருக்காரு, மினிஸ்டரா இருந்திருக்காரு. இதெல்லாம் அவர் சம்பாரிச்ச சம்பாதனை என்ன, இன்னைக்கு அவர் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பினான்சியல் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கன்னா பார்க்க வேண்டும். அதாவது ரெண்டு கட்சியில சேர்ந்தவர்களும் ஊழல் பண்ணத்தான் செய்கிறார்கள், இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஊழல் அப்படிங்கிறத அரசியல்ல இருந்து பிரிச்செடுக்கவே முடியாதுன்றதுதான் நிதர்சனமான பிராக்டிக்கல் உண்மை மக்களே. உட்கட்சி கூட்டணி பூசல் சத்தமெல்லாம் அறிவாலயத்திலிருந்து கேட்பதாகத்தானே செய்திகள் வருகின்றன. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று உங்கள் கூட்டணி கட்சியினர் பேசி வருவது உங்களுக்கு தெரியாதா? ஆக ஒன்றும் தெரியாத பொம்மை முதல்வர் என்ற என்னுடைய கூற்றை மீண்டும் மெய்ப்பித்து விட்டார் திரு ஸ்டாலின் போட்டிருக்காரு. இப்ப முடிஞ்சு போச்சு மக்களே, அதாவது அறிக்கை முடிஞ்சு போச்சு. அறிக்கை முடியிற வரைக்குமே இப்ப வரைக்கும் இவர் சொன்ன அந்த புகார் பெட்டியை பத்தி ஒரு வார்த்தை இல்லை. அதாவது உட்கட்சி பூசல் என்ற ரெண்டு கட்சியில இருந்து தான் இருக்கின்றது. கூட்டணி கட்சியை பொறுத்தளவுக்கு உதாரணத்துக்கு பாதி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சொல்றாங்க, எங்களது ஆளுங்கட்சிக்கு நான் கூட்டணியாக இருந்தாலும் நான் சொன்ன வாக்கியத்தை நிறைவேற்றாம இருக்காருன்னு சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி போஷ் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது நமக்கு தெரியாத மக்களுக்கு கண்டிப்பா இன்னொரு நான் இந்த வீடியோ போடுற மக்களே, கம்யூனிஸ்ட் கட்சி சொல்வதை எல்லாம் நாம் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனால் அப்படி அவசியம் இருக்குமே ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பண்ண தவறுகளை சுட்டி காமிக்க ஆரம்பிச்சோம்னால் சாம்சங் ஊழியர்கள் பிரச்சனையில கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க என்ன மாதிரி அஜெண்டாவை ஏற்படுத்தினாங்க, எப்படி அந்த சாம்சங் கம்பெனிக்காரங்க தமிழ்நாட்டிலிருந்து வெளியே போயிடுறப்பா, இந்த இடத்துக்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க உள்ள வந்து இங்க அவங்களுடைய தொழில் அவங்களுடைய யூனியன் ஆரம்பிச்சாங்கனால் நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி வெளியே அவங்க போக முற்பட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதற்கு பிறகு எப்படியெல்லாம் இதே ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி கொஞ்சம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சி பிசிஏ கட்சிக்காரங்க. ஏன் போராட்டம் பண்றாங்க, எதுக்கு போராட்டம் பண்ணாங்க? சோ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுடைய பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு காமெடி நினைச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம் மக்களே. நான் ஒரு விஷயம் பார்க்க வேண்டும், திமுகவோ அதிமுகவோ whatever it might be, ஆனால் ஒரு அதிமுகல இருந்து இபிஎஸ் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. அவரு செய்தித்தாளை பார்த்துத்தான் நான் இங்கே கூறுகிறேன், அறிக்கை விடுகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவது என்பது இருக்கிறதுலே மட்டமான விஷயமா நான் பார்க்கிறேன். ஏனால் ஒரு தலைவர் சொல்வதைத்தான் செய்தியாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவரோ ஆளுங்கட்சி தலைவரோ அவர் சொல்வதுதான் செய்தியாக மாற வேண்டும். செய்தித்தாளை பார்த்து நீங்க சொல்றதுக்கு நீங்க எதுக்கு நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீங்க? ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்தியாக பார்க்க வேண்டுமே ஏற்க வேண்டும் என்றால் அதுல ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா இருக்க வேண்டும். பட் இவர் கொடுத்த இந்த ஒரு அறிக்கையில எந்த ஸ்டாட்ஸும் இல்லை என்பதை பார்க்க முடிகின்றது. அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்த இந்த ஒரு இந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறது உண்மையாகத்தான் இருக்குமோ என்று நம்ப தோன்றுகிறது. ஏனென்றால் அவர் அந்த பெட்டியில சாவி தொலைச்சிட்டாருன்னு சொல்றாரு.
இவர் நான் சாவியை தொலைக்கலங்க, நான் ப்ராப்பரா எடுத்து வச்சு இவ்வளவு விஷயம் நான் பண்ணியிருக்கேன், நான் வந்து ப்ரெஸ் நோட்டாவும் கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு மு க ஸ்டாலின் அவர்கள். இப்ப அதை எதிர்த்து அறிக்கை விடுவாரே ஆனால் அதுல உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை வந்து எடுத்து பிச்சு பிச்சு வச்சு இவர் எதுவுமே செய்யலைன்னு சொன்னா நம் மக்களாவும் மக்களும் நடுநிலையாளர்களும் நம்ப முடிகின்றது. ஆனா அப்படி பண்ணாம கம்ப்ளீட்டா வேற டாபிக் டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டு ஐபிஎஸ் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் செய்தித்தாளை பார்த்தா நான் பேசுகிறேன்னு சொல்றாரு அப்படின்னால் இதை எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்ப்பை பார்க்க முடியும்னு தெரியல மக்களே. நினைக்கிறேன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.